இருபது கிலோ மட்டன் பிரியாணி சீரக சம்பா அரிசி உலை பற்ற வைக்கிறோம். நாலு கேனு தண்ணி, அஞ்சு கிலோவுக்கு ஒரு கேனு, இருபது கிலோவுக்கு நாலு கேன் தண்ணி.
ஆ,
இது ரெண்டாவது கேனு,
இப்போ பார்த்தீங்கன்னா மூணாவது கேன் ஊற்றிக்கலாம்.
நாலாவது கேன்,
எத்தனாவது கேன் தண்ணி?
இது நாலாவது கேன்.
ஐஃபை கொடு, ஐஃபை கொடு, ஐஃபை கொடு.
ஐ
ஹை சே கேடு. ஐஃபை கொடு, ஹை சே சே.
நல்லா
தனியாத்தூள் போட்டு
தனியாத்தூள் போட்டுக்கா. வேற என்ன
ஆ,
தண்ணி போட்ட உடனே மூடி போட்டுருங்க. ஏன்னா ஜஸ்ட்டு எதுனா வீந்துடும், அதெல்லாம் மூடி போட்டு மூட்டுருங்க. அங்கே அடுப்பு பற்ற வச்சாச்சு. பற்ற வச்ச உடனே ஜீரக சம்பா இருபது கிலோ அரிசி ஊற போட்டுருங்க. நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஊறட்டும். இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஊறட்டும். ஜீரக சம்பா அரிசியை பாருங்கள், ஒரிஜினல் ஜீரக சம்பா, கலவை கலவை ஜீரக சம்பா அரிசி.
அப்படியே இருக்கும். நல்லா சமமாக வச்சு பார்த்து.
இருபது கிலோ அரிசி மட்டன்,
மட்டன் எத்தனை கிலோ?
இருபது கிலோ சீரக சம்பா அரிசி, இருபது கிலோ மட்டன் பிரியாணி.
ம்
ஒரு கிலோவுக்கு வந்து இரநூறு கிராம் சீரக சம்பா அரிசிக்கு இது வந்து ஒன்றரை லிட்ரு.
ம், அப்படியே வச்சிடுறேன். ஆ, அங்கதான் வச்சிரு.
ஆ,
ஒன்றரை ஊற்றினா இது ஒரு ஒன்றரை மூணு லிட்ரு எண்ணெய். கொழுப்பு இருக்கிறதுனால ஒரு அரை லிட்டர் எண்ணெய் கம்மியாக ஊற்றுறேன்.
தலையில வச்சுக்க. குளிக்கலையா நீ?
மூன்றரை லிட்டர் எண்ணெய்.
தலையில.
மட்டனில் வந்து கொழுப்பு அதிகமாக இருக்குது.
ஆனால் எண்ணெய் வந்து கம்மியாக ஊற்றணும்ல?
ஆமாம், கொழுப்பு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு அரை அரை லிட்டர் எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க. பட்டை லவங்கம் ஏலக்காய் ஒரு ஊர் ஆனியன் நல்லா பட்டை பட்டையாக வெட்டிட்டீங்க. ஒரு கிலோவுக்கு அரை கிலோ, இருபது கிலோவுக்கு பத்து கிலோ வெங்காயம்.
ரவுண்ட் ரவுண்டாக இருக்கணும்ல?
பட்டை பட்டையாக பட்டை பட்டையாக மெலிசாக வெட்டுங்க. ரொம்ப மெலிசாக வெட்டாதீங்க, தாளி போடுறதுக்கு லேட் ஆகும். வெட்டுமா?
பொன்னிறமாக வறுத்துக்கிறதுக்கு டைம் ஆகும்ல? இப்படி வெட்டினா கரெக்டாக சீக்கிரமாக வந்துடும்.
ஆமாம், அரை மணி நேரம் ஆகும். ஆமாம்,
ம்
மம்மி சக்கனு.
இருபது கிலோ இருபது கிலோவுக்கு வந்து இருபது கிராம் பட்டை,
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
ஏலக்காய் இருபது கிராம்,
என்னம்மா பேர் இதுக்கு?
ஏலக்காய் வந்து இருபது கிராம்,
கை தட்டு போடு. ஐ ஐ கொடு. ஹை சே சே சே.
தாத்தா தெரியல.
லவங்கம் இருபது கிராம்.
லவங்கப்பூ.
ஆமாம்,
ஆ
இஞ்சி ரெண்டு கிலோ, பூண்டு ரெண்டு கிலோ இதுலேயே இருக்குது. மஞ்சாத்தூள் கொடுங்க. இருபது கிலோவுக்கு ரெண்டு கிலோ இஞ்சி, ரெண்டு கிலோ பூண்டு. மஞ்சாத்தூள் சும்மா கொஞ்சம். ஒரு மிளகாத்தூள் இரநூறு கிராம் கொடுங்க. நீங்கள் அளந்து போடுங்க, எங்களுக்கு அளவு தெரியும். அதனால் நாங்கள் இரநூறு கிராம்.
அளக்கிறது எப்படின்னு சொல்லிவிடு.
ஒரு கரண்டி எடுத்தீங்கன்னா இந்த கரண்டியில் ஃபுல்லாக எடுத்தீங்கன்னா ஐம்பது கிராம் மட்டமாக அவங்க பாக்கெட்டில் போடுங்க.
சும் ம்
நீங்கள்
உப்பு எவ்வளோன்னு சொல்கிற?
உப்பு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து முப்பது கிராம்.
ம்
நீ ஏன் போடல?
ஆ ஏறுது ஏறுது, இந்த வந்துட்டோம் மாமா. முப்பது கிராம். இது இருபது கிலோ
ஆறுநூறு கிராம்.
ஆறுநூறு கிராம்.
ம்
அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே கிடையாது.
ஆ
அஜினமோட்டோ எதுவுமே கிடையாது. நார்மல் பிரியாணி.
கேசரி பவுட்ரு கூட சேர்க்கக்கூடாது.
ஆமாம், இல்லை
அங்கே தாளிப்பு வந்துகிட்டே இருக்குது. இங்கே மசாலா நம்ம ஆட் பண்ணிட்டு இருக்கோம்.
வா வா அங்கே வந்து வா.
ம்
தாளிப்பு வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா வந்து வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வதங்கணும். பொன்னிறமாக வந்தால் நல்லா பிரியாணி மனம் நல்லாயிருக்கும். சீரக சம்பா அரிசிக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வந்துச்சு. வந்த உடனே இஞ்சி பூண்டு.
சேர்த்து வச்ச மசாலாவும் சேர்த்துக்கணும் இல்லை?
ஆமாம், இஞ்சி பூண்டு மிளகாத்தூள்லாம் போட்டுச்சு, அது போட்டுடணும். போட்ட உடனே தக்காளி தக்காளி இது அப்படியே தக்காளி ஒரு கிலோவுக்கு வந்து நானூறு கிராம்.
சொல்லு.
இருபது கிலோவுக்கு எட்டு கிலோ தக்காளி.
கம்மியாக இருக்குது தக்காளி.
தக்காளி வெட்டணும் வெட்டணும் வெட்டணும். தக்காளி போட்ட உடனே பச்சை மிளகா
அங்கதான் வண்டி ஓட்டிருந்தேன் நானு. நீ என்ன பாத்தியா?
இருபது கிலோவுக்கு நூறு கிராம் கொடுங்க போதும்.
ஜூஸ் அதான் ரெண்டு தானே பையன் வருவான். எப்படியும் வாங்கி
ம்
அதோ
மல்லி புதினா தயிர் வந்து ரெண்டரை லிட்டர் தயிர் கொடுக்கணும்.
மல்லி புதினா எவ்வளோ எவ்வளோ?
மல்லி புதினா பெரிய கட்டு, ஒரு ஒரு கட்டு இருபது கிலோவுக்கு ஒன்றரை கட்டு போடலாம்.
ம் அப்படியே ஒன்று ஒன்றா ஆட் பண்ணினே இருக்க வேண்டியதான் மசாலா சேர்த்த ஒன்று.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
ஒரு கிலோவுக்கு வந்து நூறு கிராம், ரெண்டு லிட்டர் தயிர் இருபது கிலோவுக்கு.
ம்
நல்லா தக்காளியெல்லாம் உடஞ்ச உடனே பாருங்க எப்படி தக்காளி உடஞ்சிருக்கு பாருங்க. மட்டன் இருபது கிலோ மட்டன்
சரிப்பா. ஆ ஆ பாருப்பா, பாரு பாரு. ஒரு ஃபோட்டோ எடுத்துங்க எல்லாத்துக்குமே. சாதா ஃபோட்டோ எடுங்க.
கிட்ட வைப்போம்.
தமிழா வா, சாதா ஃபோட்டோ எடுத்து, ஃபோட்டோ சாதா ஃபோட்டோ எடுத்துங்க.
ம். கொஞ்ச நேரம் விண்ணமா அப்படியே தண்ணி கட்டணுமா?
கொஞ்ச நேரம் நல்லா எண்ணெயில் இதுவாச்சுன்னா
ம்.
கறி வேகும். கறி கொஞ்சம் வேக்காடு கறி. ஜீரக சம்பாவுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு வந்து அறுநூறு எம்எல் தண்ணி, இருபது கிலோவுக்கு ஆறு ஆறு பன்னெண்டு லிட்டர் தண்ணி. இது வந்து அஞ்சு கிலோ,
அது உங்க மாமா சொல்லு என்னன்னு
வீடியோ தான் போடுவீங்களா?
இதுல வாட்ஸ்அப்பில் போட்டு அனுப்ப போறாங்களாம்.
இங்க
அஞ்சு பத்து
எங்க போட போறாங்க? டேய், இந்த போய் பின்னாடி சும்மா வழி சொல்லிட்டு.
அதிலே போடு.
ஏ அது போடக்கூடாதுன்றாங்க.
ரெண்டு லிட்டர் தண்ணி,
போட்டாங்க போட்டாங்க.
போட்டாளா?
அதிகமாக போட்டால் இது ஆகும்.
ஒன்றுமா
இருபது கிலோவுக்கு பன்னெண்டு லிட்டர் தண்ணி.
ஆ
இது எத்தியமா
ஆ எ எத்தனை நாளைக்கு நல்லா இருக்கான் உடம்பு?
மட்டன் வேகிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். ஒரு அரை மணி நேரம் ஆகும் கறி வேகத்துக்கு. மட்டன் வந்து கட்டை ரெண்டு கட்டை லைட்டாக எரியணும், அப்போ தான் கறி வேகும். தீ அதிகமாக வச்சுன்னா கறி வேகாது, தண்ணி சுண்டிடும். அதனால் ரெண்டே கட்டை, ரெண்டு கட்டை வச்சுன்னா கறி வெந்துடும்.
ம்.
அது உன் தம்பி அண்டியே குத்து
கறி போட்டு இருபது நிமிஷம் ஆச்சு மட்டனு. இப்போ கறி வெந்திருக்கான்னு பார்ப்போம். மட்டனை வந்து இப்படி எடுத்துங்க, தண்ணியில் போடுங்க. தண்ணியில் போட்டுட்டு இப்படி அமுத்தி பாருங்கள்.
எப்படி
கறி கறி வந்து இப்படி விட்டுச்சுன்னா கறி வந்துச்சுன்னு அர்த்தம். ஒரு கறிக்கு ரெண்டு கறி பாருங்கள். இருங்க, இன்னொரு கறி பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த கறியை பாருங்கள், தண்ணியில் போட்டு வந்துச்சான்னு பாருங்கள்.
இன்னும் வேகலை இல்லை?
இன்னும் வேகலை. ஒரு கறி விட்டுருக்கு, ஒரு கறி விடல.
ம்.
அதனால் இன்னும் கொஞ்ச நேரம், இன்னும் ஒரு பத்து நிமிஷம் வேகும்.
ஒரு கறி ரெண்டு கறினா எப்படி? அது வந்து ரெண்டு ஆடாக இருக்கும்ல, அதனால் தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
ம்.
கறி கொடுத்து அரை மணி நேரம் ஆச்சு. கறி வந்துக்குதான்னு பார்க்கணும். இந்த மாதிரி கறி எடுத்துங்க, பத்து தண்ணியில் போடுங்க, ஏன்னா சூடாக இருக்கும். ஆ, அது விட்டு போச்சு. பாருங்க, புட்டா புட்டா ரெண்டு கையில் இதை வந்துச்சு பாருங்க, கறி வந்து போச்சு.
இப்படி காமி இரு இரு. ஆ ஓகேப்பா. அது மாதிரி புட் போடணுமா?
ஆமாம்
வேற
சூடாக இருக்கும், அதனால் தண்ணியில் போட்டு பார்க்கணும்.
ஆமாம். தண்ணியில் போட்டு இப்படி அமுத்தி பார்த்தனாவே கறி வந்து போச்சுன்னு தெரியும்.
போ, எல்லாத்தையும் ஏற
இந்த பாருங்க,
ம்.
இன்னும் ஒரு கொதி, ஒரு கொதி விட்டா கறி வந்துடும்.
ம். இன்னும் கொஞ்சோண்டு வேகணும்ல?
ஆமாம், கொஞ்ச நேரம். அப்போ தான் இதில் ஆப்பு அந்த தம்மில் கொஞ்ச நேரம் வேகும்.
சாம்பார் கொஞ்சமாக
தீ பார்த்தோன்னா லைட்டாக எரிஞ்சிருக்கணும், கொஞ்சம் கொஞ்சமாக எரியணும்.
இதில் முக்கால் வேக்காடு. ஆமாம், கொஞ்சமாக எரியணும்.
அவசியமா?
கேட்க வரான்.
ஒரு கறிக்கு நாலு கறி பார்க்கலாம்.
ஆமாம், பாருங்க. ஆ, விட்டுச்சுப்பா விட்டுச்சுப்பா.
ஆ பெப்பர் வச்சுக்கலாம்.
இந்த மாதிரி விட்டுச்சுனாவே கறி பார்த்துருங்க.
ம்.
பார்த்துங்க, உப்பு காரம் பார்த்துங்க.
முட்டையை உரிச்சு வச்சிருப்பாங்களா? பத்து பத்து.
உப்பு காரம் வந்து நல்லா பாருங்கள், ஒரு இடு ரெண்டு இடு பாருங்கள்.
முட்டையை உரிச்சு
இந்த டைமில் தான் உப்புலாம் பார்க்கணும்ல, ஃபஸ்ட்டு கூட பார்க்கலாம்.
அதில் டிஃபனில் போட்டு வச்சுக்க.
ஃபஸ்ட் கிளாஸான உப்பு காரங்களாம் கரெக்டாக இருக்குது.
உப்பு எப்படி இருக்கணும்?
சுருக்குன்னு இருக்கணும்.
ஆ, ஒரு கிலோவுக்கு முப்பது கிராம் கொடுங்க. மொத்தம் இருபது கிலோ செய்கிறோம், அறநூறு கிராம் கொடுங்க. கரெக்டாக இருக்கும் ஷார்ப்பாக.
ஆமாம்,
மசாலா
கறி வெந்து விட்டது. இப்போ அரிசி எடுக்கலாம். அரிசி வந்து ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணி தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ எடுக்கணும். காடை துணி போட்டு கூடையில் எடுக்கணும். எடுமா, டக்கு டக்குன்னு எடுமா. கறி வந்துச்சு. சீரக சம்பா அரிசி ஒரிஜினல் கலவை, கலவை அரிசி. கலவைன்னாவே சீரக சம்பாவுக்கு ஃபேமஸ்ஸு.
ம்
ஒரு கிலோவுக்கு வந்து ஐம்பது கிராம் உப்பு. இது வந்து இப்போ இருபது இருபது கிலோ, ஒரு கிலோ உப்பு.
இது வந்து எதுக்கு போடுறாங்கன்னா உலைக்கு போடுறாங்க.
ஒலைக்கு
ம்
கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, வேணா போட்டுக்கலாம்.
தண்ணி நல்லா கொதிக்கணும்.
கொதிக்கணும்.
ம் ஏன்னா அரிசி போட போகிறேன் இப்போது.
அரிசி விடலாமா?
ம்
ஆமாம், நல்லா தண்ணி கொதிக்கும் போது அரிசி ஒலையில் விட்டுடணும்.
அது இல்லை, வீடியோ அந்த பக்கம் கவர் ஆகணும்னு நான் நினச்சேன்.
வா, இது போய் இப்போ அழைச்சிட்டேன். அந்த கூட டபரா எடுத்துன்னு வா, டக்குன்னு விட. சொல்லுமா. உப்பு உப்பு கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. சுருக்குன்னு இருக்கணும். ஓகேடா.
கரெக்டாக இருக்கா சுருக்குன்னு?
ஆ, சுருக்குன்னு இருக்கு. இது வந்து கூட சா இது வெடிக்கட்டா. குடுமா குடுமா, டக்குன்னு எடு, துணி புடிமா. குடு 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 போட்டுக்கோ. கீழே எதனா ஒன்று ஒரு டபரா ஒன்று வச்சுக்கோ.
அரிசி வந்து எப்படி பார்க்கணும் லென்த்து?
அரிசி வந்து சும்மா அப்படி அப்படி அமுத்தினா போட்ட உடனே தீ நல்லா எரிஞ்சிச்சுன்னா போட்ட உடனே எடுத்துடணும். இவ்வளோ நேரம்லாம் விடக்கூடாது.
அமுத்துனா கையில் நிற்கக்கூடாது, அப்படியே வலிக்கிட்டு போனோம்ல.
ஆமாம் ஆமாம்.
ஆ,
சாப்பாடு இல்லைன்னா உங்களுக்கு அமுத்த தெரியலன்னா சாப்பாடு இப்படி தூக்கும் போதே தெரியும். சாப்பாடு கொஞ்சம் லைட்டாக லென்த்து வரும்.
சின்னதாக வரும், ஒரே ஒரு லேசாக வரும்.
ஆ, லென்த்தாக வரும். இல்லைன்னா இப்படி அமுத்தும் போது அரிசி வந்து பஞ்சாகும். பஞ்சாகணுன்னே சாப்பாடு தூக்கிடலாம். பாருங்க, அரிசி போட்ட உடனே பஞ்சாயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ எடுக்க வந்துட்டான். டேய் வா வா புடி புடி.
இந்த கத்தி வச்சு ஓரம் ஓரம் தேவை மேலே
மசாலா காமிடா லைட்டா. அப்படியே கீழே தீ காமி. லைட்டாக லேசாக இருந்துச்சு இருக்கணும். ஆ, இப்போ கொஞ்சம்
வா, இது விட்டு வந்துடலாம், வா விட்டு வந்துடலாம் வா. இப்படி எதுக்கு விட்டு வரலான்னா கொஞ்சம் வேக்காடு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த இதில் வேகும், புரியுதா? திரும்பு, இப்படி திரும்பு.
தண்ணி இருந்தால் எப்படிப்பா?
ஒன்றும் ஆகுது மாமா,
அப்படி வந்துடுறோம். இந்த பக்கம் வந்துடும்.
நல்லா வைக்கணும் இங்கே.
அரிசியாகவே இருக்குது ஐயா.
வெந்துடும் மாமா டம்முல.
ம்.
தெரியுதா? இந்த எட்டு வரும். இது எப்படி புரியுதா? ஆ வச்சு ஊற்று, டக்குன்னு ஊற்று, பொறுமையாக ஊற்று. இங்கே காமிமா.
கெட்டு போகாது. ஓஹோ.
நான் வச்சுக்கிறேன் வா. நான் கலர் சொல்கிறேன், விட்டுரு, நான் பார்த்துட்டு விடு. உஷாராக இருக்கணும் அதில். அஞ்சு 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 கோயம்பு கை அதை வச்சுட்டு கோயம்பு கை நான் வச்சுக்கிறேன் போ.
நீ ஒரு கை புடியாது.
நான் போப்பா, நீ ஊத்துறேன் போப்பா. கோயம்பு ஏற்றலாம்
அது சரி கிடையாது, புரியுதா?
வச்சுக்குது போப்பா.
பார்த்து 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 பார்த்து.
எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது, சரியா போடுவாப்பா?
அதெல்லாம் ஒன்றும்
இல்லை இல்லை, சரியா போயிடும் அதெல்லாம்.
சரி பொம்மை மாமா.
மேலே இருக்கிற உங்களுக்கு சிக்கனாக கட்டுது. அது சிக்கனாக கட்டுதுன்னா கறி நல்லா வெந்துக்குதுன்னு அர்த்தம்.
அதான் அதான். ஓஹோ ஹோ ஹோ.
அந்த மாதிரி வந்துச்சுன்னா தான் அது.
ம்.
சரி வா.
இங்கே இங்கே உத்து பாருங்கப்பா, இங்கே உத்து பாருங்கப்பா.
ஒரே ஒரே அப்படி மேலே போய் இந்தா ஒதுக்கு அப்படி வா ஒட்டு போதுமா? போதுட்டு நல்லா
வேணாம் வேணாம்.
நல்லா அரிசிக்கு மேலே ஒரே சேமாக மட்டமாக இருக்கட்டும்.
தண்ணியோட லெவலும்
தண்ணிலாம் வேணாம், கலர் பவுடரும் வேணாம். ஊற்றிருக்கியா?
அரிசி எல்லா இடத்துக்கும் மகிழ்ந்து போயிருமா?
ஆமாம் மாமா, இந்த அரிசி கொஞ்சம் த தண்ணி மேலே வைக்கணும் மாமா.
நோந்துக்கோ.
நெருப்பு நல்லா இருக்கணும் மாமா. அதுக்கு நெருப்பு நிறைய இருக்கணும்.
ஆ ஆ சரி
ஆ
போதும் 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 போதும்.
போதும்ல.
எப்படி டபரா ரவுண்டுக்கு கரெக்டாக இருக்கணும்ல?
ஆமாம்.
இந்த பக்கம் லைட்டாக தூக்கணும் மாதிரி இருக்குது பாரு.
தள்ளுறேன் தள்ளுறேன் தள்ளுறேன்.
இது இப்போ மேலே போட மாட்டீங்களா?
இந்த போகிறேன் மாமா.
தோ போகிறோம்.
மாதிரி ஆவரி வரும்போது டம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நெருப்பு வந்து ஓரம் கட்டிங்க.
சைடில் ஏதோ ஆவேரி வருது இல்லை, அந்த ஆவேரி வந்துச்சுன்னா ரவுண்டு கட்டிக்கணும்ல.
ஆ வரும்போது ஆமாம் ஓரம் கட்டிடணும்.
ம் ஏன்னா
இல்லைன்னா அடி உக்காஞ்சிடும்.
சாப்பாடு வந்து அடி பிடிச்சிரும் இல்லைண்ணா ரவுண்டு கட்டலண்ணா. ரவுண்டாக கட்டிடணும்ல.
ஆமாம்.
ம்
அரை மணி நேரம் ஆச்சு தம் கொடுத்து.
ஐயோ ஐயோ பாரு, தலைக்கறி நான் ஊருக்கு வச்சுக்கிறேன். வந்துச்சா?
ஆ ஆ
ஆ வந்துச்சு. கத்திரிக்காய் தொக்கு இது கோதுமை தான் போட்டு இருக்கிறேன்.
ஆமாம் பாரு, பஞ்சு மாதிரி இருக்குதா?
ஆ ஆ
கறி வந்து ஒரு சூட்டில் பார்த்துக்க. சாப்பாடு பாரு.
சரி, அப்படி போ. இன்னும் மசாலாலாம் போட்டு கலந்து வச்சுருக்காங்க. மசாலா இருக்குது வந்துடா.
மசாலா கீழே இருக்கும் மாமா.
அது அடியில் இருக்குமா?
ஆமாம், அடியில் இருக்கும்.
போதும் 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 போதுப்பா போதுப்பா.
சாப்பாடு சாப்பாடு பாரு மாமா.
அப்படியே திருப்பிப்பா, தூக்கிலாம் திருப்பிட்டா.
இல்லை கீழே திருப்ப கூடாது. திருப்புன்னா சூடாக இருக்கும். மேல் சோறு வரலும் திருப்பி பண்ணோம்.
வந்து போச்சு.
அருமை.
அரிசியாக தான் போட்டுருக்காங்க.
என்ன மாமா?
அரிசியாக தான் போடுறாங்க. வந்து போச்சு.
ஓகே மாமா.
டம் கட்டு டம் கட்டு சரி அப்படியே.
மாமா ஒரு வீடியோ எடு. எப்படி மாமா இருக்குது அரிசியாக இருக்கும்போது சொல்லு.
ம், அரிசியாக தான் இருக்குது. ஆ ராஜா அப்படியே மூடுப்பா.
ஆ அருமையான சாப்பாடு.
ஆஹா, அப்படியே மூடு, அப்படியே கொஞ்சம் மூடு.
ஆ இதோ போட்டுறேன், துணி போடுறேன் மாமா, துணி போட்டுறேன்.
மேலே இது போடுமா, மேலே தட்டு போடு.
ஆ
வீடியோ போடுறேன்.
அதுதான் அதுதான்.
போட்டு எதுவுமே அவனுக்கு
அதுதான்.
மூணு பேர் போட்டு
அப்படியே போட்டு மூடு. கேட்கறேன் கேட்கறேன் கேட்கறேன்.
ராஜா பிரியாணி எப்படி இருக்கு?
ம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குண்ணா.
என்ன அருமை, சூப்பராக இருக்கு.
பரவாயில்ல, தலையாட்ட கூடாது.
குறையில்லா சாப்பிட்றா என்ன வேணும்?
நல்லா இல்லை.
நல்லது.
அப்படி சொல்லணும்.